இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
தனலட்சுமிங்கிறவங்க சென்னையிலேருந்து எழுதியிருக்காங்க. அவங்க மகனுக்கு 1.5 வருஷமா வேலை இல்லையா. அவங்க ஜெபம் பண்ணாங்களாம், எனக்கு வேலை கொடுத்தீங்கன்னா ஆண்டவரே, என் பிள்ளைக்கு வேலை கொடுத்தீங்கன்னா நான் நம்பிக்கை டிவியில் சாட்சி எழுதுவேன், என்னால் முடிஞ்ச காணிக்கை அனுப்புவேன்னு நான் ஒரு பொருத்தனை பண்ணேன். ஆண்டவர் அற்புதமாக பெஸ்ட்டு கம்பெனியில் வேலை கொடுத்தாரு, என்னால் முடிஞ்ச காணிக்கை நான் அந்த ஊழியத்துக்கு அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாட்சி எழுதியிருக்காங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பான வாழ்த்துக்களை இந்த நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. நீங்கள் எல்லாரும் நலமாக இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நம்பிக்கை டிவி பார்க்குற ஒவ்வொருவருக்கும் நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். அல்லேலூயா. ஆண்டவரால் கூடாது ஒன்றுமே இல்லை. தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். இந்த நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சி உங்களுக்கு புரோஜனமாக இருக்குமானால் நீங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். முடிந்த காணிக்கை மாதம் மாதம் அனுப்பி இந்த ஊழியத்தை தாங்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். அல்லேலூயா. உங்களுடைய ஜெபமும் உங்களுடைய உதாரத்துவமாக காணிக்குமே இந்த புரோகிராம் வெளிவர வழிவகை உண்டாக்குறது. அல்லேலூயா. வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடமிருந்து ஒத்தாசை வருகிறது. அல்லேலூயா. ஆகவே இந்த புரோகிராம் உங்களுக்கு புரோஜனமாக இருக்கு அப்படின்னு நீங்கள் அறிஞ்சிருந்தீங்கன்னா இந்த ஊழியத்தை ஜெபத்தினாலும் உங்கள் பொருளாலும் தாங்கும்படி மிக தாழ்மையோட மறுபடி மறுபடி கேட்டுக்கொள்கிறேன். எனவே இந்த மாதம்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், போன மாதம் இந்த பிளாட்டினம் மோதிரம் ஒன்று கையில் இருந்ததை கொடுத்தேன் ஆண்டவரே, இப்போ எதுவும் கொடுக்கறதுக்கு இல்லை, என்னையவே தந்து விட்டேன், நீங்கள் பார்த்துங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த மாதம் கூட அற்புதமாக அந்த புரோகிராம் வெளிவர கர்த்தர் உதவி செய்திருக்கிறாரு. எங்கே நிறுத்தப்படுமோ அப்படின்னு ஒரே பயமும் எனக்குள்ளே இருந்துச்சு. 16வது வருஷத்துலேருந்து இந்த ஊழியம் நடக்குது. ஆகவே இதுவரை நடத்தினவர் ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொண்டு என்னோடு பேசினார். பிலிப்பியர் 1:5 மூலம் என்னோடு பேசி ஆண்டவர் திடப்படுத்தினார். எங்கே அந்த ஊழியம் நிறுத்தப்பட்டு விடுமோ, ஜாய்டி ஊழியமும் நம்பிக்கைடி ஊழியமும் மேகசன் ஊழியம் யூடியூப் ஊழியம் இவ்வளவு மிஷினரியை முடிஞ்சதை தாங்குகிறோம், இதெல்லாம் நிறுத்தப்படுமோ அப்படின்னு அவ்வளவு நான் கஷ்டப்பட்டு அழுதேன். என் தேவைகளை நான் ஒரு நாள் கூட அழுதே இல்லை. ஆண்டவர் தேவைகளுக்காகத்தான் என்ன செய்த ஆண்டவரே, உங்கள் தேவைகள் உங்கள் ராஜ்ய தேவைகள், இதுக்காக தான் நான் ஆண்டவரே நான் உங்கள் பாரத்தை சுமக்கிறேன், நீங்கள் என் பாரத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் நான் டெய்லி ஜெபிப்பது உண்டு. ஏன்னா என் காரியமாக யார் போவா, யாரை அனுப்புவேன்னு சொன்னாரே.
ஆகவே இதுக்கு இந்த ஊழியத்துக்காக தயவு செஞ்சு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஒரு நிமிஷமாவது ஜெபம் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச காணிக்கை அனுப்பி இந்த ஊழியங்களை நீங்கள் தாங்கும்படி மறுபடியும் மறுபடியும் உங்களை கேட்குறேன். ஏன்னா அது எனக்கு ஒரே ஒரு பயம் வந்துருச்சு, அவ்வளோதான் நான் ஊழியம் முடிஞ்சிருச்சா நமக்கு, அந்த அளவுக்கு பண நெருக்கடியாக இருந்துச்சு. சரி, ஆண்டவர் என்னோட பேசினாரு, அதை மட்டும் சொல்லிட்டு நம்ம தேவ செய்திக்கு போகலாம். பிலிப்பியர் 1:5 உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்துவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். பிலிப்பிய சபைக்கு பவுல் அப்படி சொல்றார். உங்களின் நற்கிரியை தொடங்கினவர், அதாவது ஏசாயா 52:7, நாகூம் 1 அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்க அந்த வசனம், நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவருடைய கால்கள் மலை மேலே எவ்வளவு அதிகமாய் பதிக்கப்பட்டிருக்கிறது என்று வாசிக்கிறோம். சமாதானத்தின் நற்காரியங்களை அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இது வந்து நற்கிரியன்னு இருக்கு, எல்லாம் ஒண்ணுதான். அப்ப இந்த நற்செய்தி அறிவிக்கிற காரியத்தை எனக்குள்ள தொடங்கியிருக்காரு. 16வது வருஷத்திலே தொடங்கிட்டாரு டிவி ஊழியம். அப்ப இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் நடத்துவார் என்று நான் நம்புறேன். அப்படி வருகவரை நடத்துவாரு என்பதை நான் நம்புகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் அவருடைய வருகை வரையும், அல்லது நான் முதிர் வயதாகி நான் மரிக்கு வரையும் ஆண்டவர் இந்த நற்கிரியை செய்ய வைப்பார்னு ஒரு விசுவாச நம்பிக்கை எனக்குள்ள வந்துருச்சு. இந்த வார்த்தையை கொண்டு பேசினாரு. நீங்கள் அந்த ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போ தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவர், இந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்துல வாய்க்காமலே போவதாக, ஒன்று நூறாக பலன் தரட்டும். ஆமே. இயேசு நாமத்தை பிதாவே, ஆமே, ஆமே. இந்த நாள்லையும் கூட யோபு 42:2 ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக என்னோடு கூட பேசினார். தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். பார்த்தீங்க, தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர் யோபு சொல்றாரு. 1ஆம் அதிகாரத்துல இருந்து அவருடைய செயல்கள் நம்ம பார்க்க முடியும். எவ்வளவு புலம்பல், நான் பரவாத இருந்தால் நலமா இருக்குமே, ஏதோ சொல்றாரு. ஏன்னா அவர் நல்ல கிழக்கத்தி புத்திரிலே பெரிய பணக்காரர் என்று வாசிக்கிறோம். தேவனுக்கு பயந்தவர், அவர் உத்தமன் என்று இயேசுவே அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறாரு. அப்ப ஆனா அவருக்கு சாத்தான் ஆண்டவரோட உத்தரவு வாங்கி கொண்டு அவன் வாழ்க்கையை சோதிக்க ஆரம்பிச்சான். ஒரே நாள்ல 10 பிள்ளை மரணம், எல்லா சொத்துக்களையும் இழந்தான். பற்றாக்குறைக்கு கருங்குஷ்டம் வந்து நடு ரோட்ல உட்கார்ந்து சிரட்டை வச்சு சுரண்டிக்கிட்டு இருக்கிறான். மனைவி நீ ஜீவனை விடுன்னு போயிட்டான். மனைவி கூட வெறுத்து அந்த நேரத்துல மனைவி எக்காரத்தை கொண்டு பிரிந்து போகக்கூடாதுன்னு பைபிள் எழுதியிருக்கு. ஆனா அதுக்கு மாறாக அங்க நடந்த சம்பவங்களை பார்க்கிறோம். ஆனாலும் அவன் வாயினால் அவன் பாவம் செய்யலை. கத்தர் கொடுத்தா கத்தர் எடுத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவன் அதுதான் அதே யோபு தான் சொல்றாரு. யோபு என்றால் துன்பப்படுகிறவன் என்று அர்த்தம். வாழ்நாளெல்லாம் துன்பப்பட்டான். ஆனா அவனுடைய துன்பம் இன்பமாய் மாறினது.
உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். யோவான் 16:20 சொல்லுகிறது, இப்போது அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள், இனி நகைப்பீங்க கண்டிப்பா. பாருங்க, உங்க துக்கம் சந்தோஷமாக மாறும், நிச்சயம் மாறும். பாருங்க, யோபு துக்கம் சந்தோஷமா மாறிச்சா? மாறினது. 42ஆம் அதிகாரத்துல அது அவர் சொல்றாரு, தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்து தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். நம்ம ஆராதிக்கிற தேவன், நாம் ஜெபிக்கிற தேவன், நாம் பின்பற்றுகிற தெய்வம் எப்படிப்பட்டவர் என்று நீங்கள் நான் அறிந்திருப்பது அவசியமா இருக்கிறது. சகலத்தை செய்ய வல்லவர் அப்படின்னா என்ன? நீர் எனக்கு இழந்ததெல்லாம் திரும்ப கொடுக்க வல்லவர், 10 பிள்ளைகளும் கொடுக்க வல்லவர், அந்த சொத்தெல்லாம் கொடுக்க வல்லவர், ஆயுசை கொடுக்க வல்லவர், எல்லாவற்றையும் திருப்பி தருவீர். யார் யாரு நம்மளை விட்டு போனாங்களோ அவங்களாம் திரும்ப கர்த்தர் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். சகலத்தை செய்ய வல்லவர் அப்படின்னு வாயினால அறிக்கையிறாரு. இருதயத்தில் விசுவாசித்து வாயினால அறிக்கையிறாரு. அவர் எல்லாவற்றையும் இழந்த பொழுதும் அவர் சொல்றாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாட்களில் கண் அவரை காணும். இந்த தேவன் சதாக்காலம் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்ம நடத்துவார்னு சங்கீதக்காரன் சொல்றாரு. யோபு என்ன சொல்றாரு? என்னை கொன்று போட்டால் நம்புவேங்கிறாரு, செத்தா கூட உண்மைதான் நம்புவேன். அப்படி நீங்களும் நானும் ஆண்டவர் மேல உறுதியா இருந்தோம்னா அவர் நமக்காக யாவை செய்து முடிப்பார். யோபுக்காக எல்லாவற்றையும் திரும்ப 2 மடங்கு கொடுக்க வல்லமையுடையவராக இருந்தார். அதே போல அடுத்து ஒரு காரியம், சவுல பவுலாக்க அவரால் முடியும். அப்போஸ்தலர் 9:6 சொல்லுகிறது, சவுல் எப்படிப்பட்டவன் என்கிறது அவர் சரித்திரம் தெளிவாக கூறுகிறது. எனக்கு விளக்கி சொல்ல நேரம் இல்லை, எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிய போகுது. ஆகவே சவுல பவுலாக்க அவரால் முடியும். உங்க வீட்டில் உங்க கணவரோ, உங்க மனைவியோ, உங்க பிள்ளைகளோ, இல்லை உங்க அம்மா அப்பாவோ, இல்லை உங்க யாரு கூட பிறந்தவங்களோ சவுல் மாதிரி இருக்காங்களா? பாரம்பரியத்தை பின்பற்றி வர்றாங்களா? நீ ஓ வழியில போ, நான் ஏ வழியில போறேன்னு சொல்றாங்களா? கவலைப்படாதீங்க. சவுலை சந்திச்சவர் சந்திப்பார். ஆண்டவரால் ஆகும், ஆண்டவரால் சகலத்தை செய்ய வல்லவர். சவுல பவுலாக மாற்றி வேதத்துல நிருபங்களை பூரா எழுத வச்சவர். அப்போஸ்தல நடவடிக்கையில தான் அவர் தொடங்குறாரு இல்லையா? அப்ப சவுல பவுலாக்க ஆண்டவரால முடிஞ்சது. முடிஞ்சது. முரட்டாட்டம், வெறித்தனம், குடி, வெறி, களியாட்டம் இருக்கா அப்படி உங்க வீட்டுல? உங்க கணவனோ பிள்ளைகளோ சௌரரோ உங்க பெற்றோர் அப்படி இருக்காங்களா? எனக்கு நிறைய போகணும் அப்படிதான் வருது. நான் சொல்லுவேன், ஆண்டவர் மாத்துவாரு. சவுல பவுலாக மாத்தணும்ல மாத்துவாரு. ஆகாதுன்னு தள்ளின கழுத உங்களுக்கு தலைக்கல் ஆகுது, கர்த்தரால ஆகும். அது அநேகருடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கும். எந்த மனிதனை பிரகாசிக்கிற ஒளியா இருக்கிறார். பார்வோனின் இருதயத்தை மாற்றுவார். கவலைப்படாதீங்க. ஏன்னா சகலத்தை செய்ய அவர் வல்லவர். ஒரு ஊழியக்காரனா ஊழியக்காரியாக உங்க பிள்ளைகளை, உங்க உறவினர்களை, உங்க பெற்றோரை கர்த்தர் மாற்ற வல்லமையுடையவரா இருக்கிறார். அவரால் முடியும். யோபுக்கு இழந்ததை ரெட்டிப்பா கொடுக்க கூடுமானால், சவுல பவுலாக்க கூடுமானால், உங்க பிரச்சனையை மாற்றி ஆண்டவருக்காக உங்களை பயன்படுத்த அவரால் முடியும். ஆண்டவருக்காக சாட்சியா வைக்க அவரால் முடியும். அவர் சகலத்தை செய்ய வல்லவர். அடுத்தபடியாக அன்னால பார்ப்போம். 1 சாமுவேல் 1:6 சொல்லுவது, கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தபடியால் அவருடைய சக்களத்தை அவள் துக்கப்படும்படி விசனப்படுபடி பேசிக்கிட்டே இருப்பாளாம். அடைச்ச கற்பத்தை அவர் தான் திறக்கணுங்க. நிறைய எனக்கு போன ஒரு அம்மா 19 வருஷம் ஆச்சுமா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை, 20 வருஷம் ஆச்சுமா, 25 வருஷம் ஆச்சுமா, ஒரு அடாப்பிள்ளை நாங்கள் எடுத்தோம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆபிரகாமுக்கு 100 வயதில் குழந்தை கிடச்சது. ஆண்டவரால் முடியாது எதுவும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி அப்படித்தான் அடாப்ட் குழந்தை எடுத்துட்டாங்க. டாக்டர் பிறக்காது, உங்கள் வீட்டுக்காருக்கு அந்த இது இல்லை, அந்த வித்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால எடுத்துட்டாங்க. எடுத்து அந்த குழந்தைக்கு 1 வருஷம் ஆச்சு அடாப்ட் பிள்ளைக்கு. அது ஆம்பளை பையன் எடுத்து வளர்த்தாங்க. பார்த்தா இவங்க அடுத்து இவங்க கன்சீவ் ஆயிட்டாங்க. ஆக அந்த அடாப்பிள்ளை ஒன்று, இவங்களுக்கு ரெண்டு குமாரர்கள், ஆக 3 பிள்ளைய வளர்க்குறாங்க. ஆனால் அந்த அடா பிள்ளைய ரொம்ப அவங்க வேலை வாங்குறது, சரியாக ஸ்கூலுக்கு போக விடுறதில்ல, இப்படிலாம் கொடுமைப்படுத்துறதா கேள்விப்பட்டேன். அப்பெல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. எடுத்துட்டீங்க, அதை வளர்த்து தான் ஆகணும். ஆண்டவருக்காக வளங்க. மோசேயை வளர்ப்பதற்கு பார்வோன் குமாரத்தி சொல்கிறா, எனக்காக வளர்த்திடுன்னு மோசே தாயிட்டையே ஒரு எபிரேய ஸ்திரீ கொண்டு கொடுக்குறான். பாருங்க, ஆண்டவர் அப்படிதான் எல்லாத்தையும் சூழ்நிலையை மாற்றுவார், நமக்கு மாற்றுவார். இதை பார்த்து கொண்டு இருக்கிற அருமையான சகோதரி சகோதரியே, கற்ப இல்லையா? ஒன்று கேட்டா அன்னாள் எஸ்டா 5 கொடுத்தாரு. நாம் நினைத்ததோட வேண்டிக் கொண்டதை விட அவருக்கு செய்ய வல்லமை உண்டு. அவர் செய்ய நினைத்து தடைப்படாது. உங்களுக்கு குழந்தையை கொடுக்க நினைத்தது தடைப்படாது. உங்க பிள்ளைகளை திருத்தி ஊழியம் செய்ய வைக்க தடைப்படாது. ஆண்டவரால் தடைப்படாது. சத்துரு கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றையும் நீங்க திரும்ப 2 மடங்கு பெறுவதற்கு ஆண்டவருக்கு தடை இல்லை. நீ செய்ய நினைத்த தடைப்படாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். இன்னைக்கு வாழ்க்கையில அவங்க தடையா வராங்க, இவங்க தடையா வராங்க, பிசாசு தடை போட்டா எல்லா தடைகளை உடைக்கிறவர். மீகா 2:13 உங்களுக்கு முன்பா கடந்து செல்வார். நிச்சயமாக தடையில உடைக்கிறார். உங்க சரீரத்துல எந்த பலவீனம் இருந்தாலும் நீக்கி போடுகிறார். ஏன்னா அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. பாருங்க, யோபுக்கு சாத்தான் கெடுத்த எல்லாத்தையும் 2 மடங்கு கொடுத்தார். அவர் செய்யணும் தடைப்படலை. சவுல பவுலாக மாத்தினார். அவர் செய்யனத்து தடைப்படலை. எந்த மனுஷனை பிரகாசிக்கிற ஒளி. அன்னாளின் கற்பத்தை ஆண்டவர் திறந்து ஒரு சாமுவேல் தீர்க்கதரிசியை கொடுத்து எஷ்ட 5 பிள்ளைகளை கொடுக்க ஆண்டவருக்கு தடை இல்லை. ஆண்டவர் கொடுத்தார். நீங்க, நான் இத்தனை பேர் என்கிட்ட ஜெபிக்க வரும்போது சொல்லுவேன், நீங்க வேண்டான்னு மட்டும் நீங்க தடை பண்ணாதீங்க. உங்களுக்கு ஆண்டவர் வேண்டாம் வேண்டாங்க குழந்தையை தருவார் அப்படின்னு சொல்லுவது. அதே மாதிரியே பிறந்துரும், 2ஓ 3ஓ பிறந்துரும். கர்த்தர் செய்வார். ஏன்னா வேதம் பொய் சொல்லாது நமக்கு. தலையை தாழ்த்தி ஜெபம். பரலோக பிதாவே, சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். அல்லேலூயா. ரக்கே தீகா ராக ஷெக்கா தாகாலா பரபா. ஆண்டவரே, தேவரீர் நீ சகலத்தை செய்ய வல்லவர். நீர் செய்ய தடைப்படவே படாது. யோபு அறிந்தது போல இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உம்மை பற்றி அறிந்து கொள்ளட்டும். நீர் நினைத்ததெல்லாம் தடைப்படாமல் நடக்கும். மனுஷன் நினைச்சான் தடை வரும், ஆனா நீ நினைச்சது தடைப்படாத ஆண்டவரே. ஓ ராகா தீகா பாபா லாபா ராபா ரீக சப தீகா பாபா லாபா ராபோ. ஆண்டவரே நன்றி, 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 நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலேயும் உம்முடைய கிருபை இறங்குவதாக.
ஆவியானவர் இறங்குவாராக. அல்லேலூயா. சுகம் உண்டாவதாக. சுகவீனம் உள்ளவர்களுக்கு சுகம் உண்டாவதாக. கடன் இருப்பவர்களுக்கு கடன் அடைக்க ஒரு வழிவாசல் திறக்கப்படுவதாக. கடன் வாங்க மாட்டா இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதாக. திருமணமாகாத தேவ பிள்ளைகளுக்கு திருமண காரியம் இந்த மாதம் வாய்ப்பதாக. அல்லேலூயா. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கி இந்த மாதம் கிடைப்பதாக. கற்பத்தின் கனி வருவதாக. ராக தீகலபரபா ஷக தீகபாபலபரபா ஓராக தீகபாபலபரபா. வேலையில புரமோஷன் இந்த மாசம் வருவதாக இயேசு நாமத்தினால. அல்லேலூயா. செபிக்க முடியாத ப்ராப்ளங்கள் நீங்கி போவதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ராக தீகபாபலா. மரண படுக்கையில இருக்கிறவங்களுக்கு வெளிச்சம் உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக, நீண்ட ஆயுள் உண்டாவதாக இயேசு நாமத்தினால் ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.